அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. வியாழக்கிழமை குரு ஹோரை நேரத்தில் இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா பணம் சேரும், தீராத கடனும் தீரும். கடன் தீர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் எண்ணற்ற பரிகார பூஜை முறைகளை தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து முழு மனதோடு மனதார செய்யுங்க. கண்டிப்பாக வாராகி தேவியின் அருளால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். அதேபோல் நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வியாழக்கிழமை குரு ஹோரை நேரமான எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள ஒரு தட்டில் மஞ்சள் நிறத்தில் வஸ்திரம் விரிச்சுக்கோங்க. அதாவது மஞ்சள் நிறத்தில் ஒரு துணியை விரித்து அந்த துணி மேலே மஞ்சள் தூள் ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. இல்லாத பட்சத்தில் புதிதாக வாங்குங்க, ரொம்ப சிறப்பு. புதிதாக வாங்கி அன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மஞ்சள் தூளின் மேல் இப்போ டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இரண்டு மூன்று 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 இரண்டு அப்படின்னு எழுதி ஓம் நமோ குரு தேவாய நமக எனும் மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லணும். இந்த பூஜையை நீங்கள் செய்யும் போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் வடக்கு திசையை நோக்கி வாராகி தேவிக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த பூஜையை செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பணப்பிரச்சனை என்னவோ அதை தீரணும் அப்படின்னு சொல்லி குரு பகவானையும் வாராகி தேவியும் மனதார வழிபட்டுட்டு செய்யுங்க. செய்து முடிச்சுட்டு இந்த மஞ்சள் தூளை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த வஸ்திரத்தை நீங்கள் மறுபடியும் ஏதாவது தாந்திரிகம் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். குருஹோரை நேரத்தில் இந்த எண்ணெய் எழுதி குறைந்தது அந்த எண்ணானது வந்து நாற்பத்தெட்டு நிமிடங்கள் உங்கள் பூஜை அறையில் இருக்கணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறத பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. நான் நிறைய விஷயத்தில் நான் சொல்லியிருப்பேன். பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் யாரிடமும் சொல்லாமல் யாருக்கும் தெரியாமல் செய்கிறது ரொம்ப கூடுதல் பலனை நிச்சயமாக கொடுக்கும். அப்போ இப்போ நீங்கள் சொல்கிற விஷயத்தை இன்னொருத்தருக்கு சொல்லக்கூடாது அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வெளிப்படையாக சொல்லக்கூடாது. ரொம்ப எளிமையான சூட்சும பரிகாரம் தான். இதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு கண்டிப்பாக வாராகி தேவியை நம்பி செய்யுங்க. நீங்களே உணர்வுபூர்வமாக உங்களால் உணர முடியும். உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் தீர்வதற்கான நல்ல ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.